என்னோட நிறைய பணம் போயிருச்சு, பணத்தால தான் நான் நிறையவே ஏமாந்திருக்கேன்னு பப்ளு அவரு ஒரு சில உண்மைகளை உடைச்சு சொல்லியிருக்காரு. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். சீத்தல் அவங்களும் பப்ளு அவரும் காதலிச்சாங்க. அவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்னு எல்லாம் கூட அவங்களே சொல்லியிருந்தாங்க. நிறையவே இவங்கள பயங்கரமா திட்டுனாங்க. அந்த சமயத்துல யார் என்ன பேசினா எங்களுக்கு என்ன, நாங்க திருமணம் பண்ணிக்க போறோம், சந்தோஷமா வாழ போறோம், உங்களுக்கு என்னங்க பொறாம அப்படின்னு எல்லாம் கூட நிறைய கேள்விகளை கேட்டிருந்தாங்க. முதல் முறையா பப்ளு அவர்கிட்ட இந்த விஷயத்த கேட்டதுக்கு அவரும் வந்து நாங்க வந்து இது வரைக்கும் அப்படி அந்த விஷயத்தையும் சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு சீத்தல் பத்தின கேள்வியா அவர் முற்றிலுமா மறுத்துட்டாரு. சீத்தல் அப்படிங்கிற கொஸ்டினை இனிமேல் என்கிட்ட கேட்கவே கேட்காதீங்க, அவங்கள பத்தி இனிமேல் என்கிட்ட கேள்வியே கேட்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் அந்த பேட்டியில சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஏமாந்திருக்கேன் அப்படின்னும், நிறைய பேர் என்கிட்ட பணம் வாங்கி ஏமாத்திருக்காங்க, நிறைய கார் வாங்கி ஏமாந்திருக்கேன், அது மட்டும் இல்லாம நிறைய பேருடைய பேர்ல வந்து நிறைய ப்ராப்பர்ட்டி எல்லாம் வாங்கி ஏமாந்திருக்கேன், பைக் எல்லாம் வாங்கி ஏமாந்திருக்கேன், நிறைய விஷயங்கள் நான் பணத்தால தான் ஏமாந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு துரோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கல, அந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு பண்ணது கடவுள் மட்டும்தான், எனக்கு எதுவுமே சரியா கொடுக்கல, நான் வந்து கடவுளை மட்டும்தான் நம்பினேன், அவரே எனக்கு துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்னு, பணத்தால மட்டும்தான் மனுஷங்க என்னை ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் பப்ளு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இனி என்னோட வாழ்க்கையில நான் என்னோட வேலைகளை மட்டுமே பார்க்க போற, பட வாய்ப்பு இருக்கு, அடுத்தடுத்து நான் அதுல மட்டுமே கவனம் செலுத்த போறேன் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. வதந்திகள் எல்லாம் நிறையவே பரவுச்சு. அது உண்மையா சீட்டில் அவங்க கூட பேசுறது இல்லையான்னு கேட்டப்ப நான் வந்து இப்ப வரைக்கும் பிரேக்கப்னு சொல்லல, அவங்களும் சொல்லல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கடைசியில சீத்தல் அப்படிங்கிற கேள்வியே வேண்டாம், அடுத்த கேள்விக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவரு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம எந்த இடத்துலயுமே அவங்கள பத்தி பேசல, பிறந்த நாளுக்கு அவங்க ஏன் வரல அப்படிங்கிற கேள்விக்கும் அதை பத்தி கேட்கல, நான் வந்து ரொம்ப பிஸியா இருந்தேன், எனக்கு அங்க நேரமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. இவங்களுக்குள்ள ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு, அதனால பிரிஞ்சுட்டாங்க, அடுத்தடுத்து அவங்களுடைய வேலைகளை பார்க்க போறாங்க. யாரு என்ன நெகட்டிவான விஷயங்கள் சொன்னாலும், யாரு என்ன தேவையில்லாம பேசினாலும் அதை பத்தி கவலை இல்ல, அதை விட்டுட்டு வேறு ஏதாவது கேள்வியை கேளுங்க அப்படிங்கிற மாதிரிதான் பப்ளு அவரு சொல்லியிருக்காரு. நிறைய பேர் வந்து அவருடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்தெல்லாம் சொல்லியிருக்காங்க, அந்த வாழ்த்துக்கெல்லாம் நன்றியும் சொல்லியிருக்காரு. இவருக்கு இவ்வளவு நாளா சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே நன்றி, இவரோட ஃபேன்ஸ் எல்லாருக்குமே நன்றி அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. இவ்வளவு வயசுலயும் நான் வந்து இவ்வளவு அழகா நிறைய விஷயங்கள் நான் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு இவ்வளவு தூரம் நிறைய அழகையும் திறமையும் கொடுத்த கடவுள் வந்து எனக்கு துரோகம் பண்ணிட்டாரு, எனக்கு எந்த ஒரு விஷயமும் சரியா அமையல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட ஃபீல் பண்ணியிருந்தாரு. பப்ளு அவருடைய இந்த பேட்டி இப்ப சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. நிறைய பேர் பயங்கரமா நிறையவே நெகட்டிவான விஷயங்களை சொல்லி அவரு வந்து திட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா ஒவ்வொருத்தரையும் பார்த்து பார்த்து அவங்களுக்கு பதில் கொடுத்து நான் இப்படிதான், நான் வந்து சரியா இருக்கேன், நான் வந்து நல்லவன்னு சொல்லணும்னு அவசியம் கிடையாது, என்னோட தனிப்பட்ட விஷயத்தை கொண்டு வந்து பொது வெளியில நான் வந்து சொல்லணும்னு எனக்கு எந்த அவசியம் கிடையாது, என்னோட பிரச்சனையை நான் இங்க கொண்டு வரணும்னு நினைக்கவும் கிடையாது. ஆனா பேசுறவங்க ஆயிரம் பேசிட்டு தான் இருப்பாங்க. அதை பத்தியெல்லாம் கவலைப்பட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒவ்வொருத்தர் பேசுறதையும் பார்த்து அவங்க யாருன்னு போய் தேடி நம்ம பார்த்துட்டு இருந்தா அதுல ஒண்ணுமே இருக்காது. அது ஏதாவது ஃபேக் ஐடியா இருக்கும். அப்படியெல்லாம் நம்ம மனசை நோகடிக்கிறவங்களுக்கு நம்ம பதில் கொடுத்துட்டே இருக்கணும் அப்படிங்கறதெல்லாம் எந்த ஒரு அவசியமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய மகனையும் ரொம்பவே நல்லா பாத்துக்கணும். என் கூட வந்துட்டு இப்ப யாரும் இல்லை, நான் சிங்கிளான லைஃப் வாழ போறேன் அப்படின்னு கிடையாது. என் கூட என் குடும்பம் இருக்காங்கல்ல, என் கூட தங்கச்சி மூணு பேர் பிறந்திருக்காங்க, நான் இப்ப வரைக்குமே தனியா இருக்கேன் அப்படின்லாம் அர்த்தம் கிடையாது. என்ன நம்பி நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் பப்ளு அவரு ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. இனிமேல் எதை பத்தியும் நான் கண்டுக்க போறதில்லை, யாரை பத்தியும் கண்டுக்க போறதில்லை, எந்த விஷயத்திலையும் ஏமாற போறதில்லை, நான் என் வேலையை மட்டும் பார்க்க போறேன், அதை மட்டுமே செய்ய போறேன் அப்படிங்கிற மாதிரியும் பப்ளு அவரு ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. ஆக மொத்தத்துல இவங்களோட இந்த பிரிவுக்கு இவங்களே இப்ப பதில் கொடுத்திருக்காங்க. இப்ப அவரு ரொம்பவே பிஸியா அடுத்தடுத்த வேலைகளை பார்த்துட்டு இருக்கிறதாகவும் தேவையில்லாம பேசுற யாருக்கும் பதில் கொடுக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க.